எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களாகிய நாம் சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் சந்திக்கிற நண்பர்களிடத்தில் அதிகமான அன்பு வைக்கிறோம். ஒரு விசை நான் மலேசியா போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஏர்போர்ட்டில் உட்கார்ந்துட்டுருக்கிறேன். எத்தியோப்பியாவில் இருந்து பிரயாணம் பண்ணி வந்து கொண்டிருந்த ஒரு மனிதன் அந்த ஏர்போர்ட்டில் அமர்ந்திருந்தார். நான் அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன், அவர் என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறார். அவரும் செல்ஃபோனில் ஏதோ பார்த்துட்டு இருந்தார், நானும் செல்ஃபோனில் ஒரு மெசேஜ் பார்த்துட்டு இருந்தேன். தற்செயலாக அப்படி திரும்பி பார்க்கும்போது அவரும் பார்த்தாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அப்படியே ஸ்மைல் பண்ணோம். உடனே அவர் கேட்டார், how are you? I am from எத்தியோப்பியான்னார். நான் சொன்னேன், நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன், I am a pastor, நாங்கள் ஊழியத்தை முடிச்சுட்டு போகிறேன்னே. யோசித்து பாருங்கள், நான் பாஸ்டர் ஊழியத்தை முடிச்சுட்டு போகிறேன்னு அவருக்கு பயங்கர சந்தோஷம். உடனே அவர் சொல்கிறாரு, நானும் ஒரு விசுவாசி தான், நான் சைனாவுக்கு என்னுடைய வேலையை நிமித்தமாக போகிறேன், ஆன் the வே எனக்கு ஃப்ளைட் இன்னைக்கு ஒரு 5 hours late, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னார். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஒருவேளை இன்னைக்கு நான் அவரை பார்த்து 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் எப்பொழுதாவது பாருங்கள் வாட்ஸ்அப்பில் அப்படி சேட் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமான ஒரு நினைவுகள். எதற்காக சொல்கிறேன்னா, நம்ம சில நண்பர்களை மறக்கவே முடியாது. வாழ்க்கை பயணத்தில் நாம் சந்திக்கிற மனிதர்களை மறக்க முடியாது. அவர்கள் நமக்கு இன்பமாக இருக்கிறார்கள். அவர்களால் 5 பைசா நமக்கு பிரயோஜனம் கிடையாது, நம்மளால் அவங்களுக்கு 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. பட் நட்பு நம்ம இணைக்கிறது. அந்த நட்பு ஒருவரை ஒருவர் நேசிக்க வைக்கிறது. அந்த நட்பு ஒருவர் மீது ஒருவருக்கு மாறாத ஒரு அன்பை ஏற்படுத்துகிறது. அப்போ சாதாரண வாழ்க்கை பயணத்தில் சந்திக்கிற நபரிடத்தில் இவ்வளவு அன்பு செலுத்தி நாம் மறக்காமல் இருப்போம் என்று சொன்னால், தாயின் கற்பத்திலே நம்மை உருவாக்கினவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எப்படி மறப்பார்? யோசித்து பாருங்க. நாம ஒருத்தரிடத்துல அன்பு வைத்திருந்தோம்னா அந்த அன்பு நிமித்தம் அவரிடத்தில் காணப்படுகிற தவறை பொறுத்து கொள்ளுவோம், தப்பை பொறுத்து கொள்ளுவோம். அது மட்டும் இல்லை, அந்த தப்பான காரியத்தை விட்டு அவர் வெளியே வர வேண்டும் என்று விரும்புவோம். அதற்கு அவருக்கு ஆலோசனை கொடுப்போம். இங்கேயும் ஆண்டவர் அதை தான் சொல்றார். பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நான் உன்னை மறக்க மாட்டேன்ப்பா, நீ என் தாசன்பா, நீ என்னால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லைங்க. சரி, ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? கொஞ்சம் முந்தின வசனத்தை பார்த்தா, 20வது வசனத்துல சொல்றாரு, அவன் சாம்பலை மேய்கிறான், வஞ்சிக்கப்பட்ட மனம் அவனை மோசப்படுத்தினது, அவன் தன் ஆத்துமாவை தப்புவிக்காமலும் தன் வலது கையிலே அபத்தம் அல்லவோ இருக்கிறது என்று சொல்லாமலும் இருக்கிறான். அப்போ இங்க நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிற மனுஷன் ஒரு காலத்துல தேவனுடைய பிள்ளையாக இருந்து இப்பொழுது வழிவிலகி போனவனாய் இருக்கிறான், வஞ்சிக்கப்பட்டவனாய் இருக்கிறான், விழுந்து போனவனாய் இருக்கிறான். தேவனுக்கேற்ற வழியில் நடக்காமல் தன்னுடைய தெய்வீக சுபாவத்தை விட்டுவிட்டவனாக, பாவத்துக்கு அடிமைப்பட்டவனாக, தேவனை விட்டு தூரம் போனவனாக, தன் இச்சையின்படி வாழுகிறவனாக மாறிவிட்டான். சரி, என்னை விட்டு தூரம் போயிட்டான், போயிட்டு போறான் அப்படின்னு ஆண்டவர் விடாம அவனை பார்த்து சொல்றாரு, ஏ நீ என் தாசன். விழுந்து போனவனை பார்த்து சொல்லுகிறார், வஞ்சிக்கப்பட்டவனை பார்த்து சொல்லுகிறார், தன்னை விட்டு தூரம் போனவனை பார்த்து சொல்லுகிறார், மாயையின் வலையில் அகப்பட்டவனை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. பாருங்கங்க, ஆண்டவர் வச்சிருக்கிற கிருபை. ஒரு காலத்துல ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு பிரகாசிச்ச நம்மில் பலர் இன்னைக்கு வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போன நிலையில இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறக்கல, உன்னை மறந்துட மாட்டேன். அப்ப ஆண்டவர் மறக்கலைன்னா என்ன செய்வார்? ஒரு மனிதனை தேவன் மறந்து விடவில்லைன்னு சொன்னா என்ன செய்வார்? அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க, 22வது வசனத்துல சொல்றாரு, உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன். நீ என்னிடத்துல திரும்பினா போதுங்க, என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். அதாவது மீட்டு கொள்வேன்னு சொல்லலை, ஆல்ரெடி உன்னை மீட்டு கொண்டுட்டேன்ப்பா. நீ இன்னைக்கு விழுந்து போனவன், இன்னைக்கு என்னை விட்டு வஞ்சிக்கப்பட்டு தூரம் போனவன். பட் கர்த்தர் சொல்றாரு, உன் மீறுதல்களையே நான் அகற்றிட்டேன் போ, கார்மேகத்தை போல அகற்றிட்டேன், உன் அக்கிரமத்தெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன், நீ டேர்ன் பேக், என்கிட்ட திரும்பி வாங்க. What a grace we have. எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. பிரியமானவர்களே, இதுதான் கிறிஸ்துவின் அன்பு, மறக்காத அன்பு, மன்னிக்கிற அன்பு, மீண்டும் நம்மை கை தூக்கி எடுக்கிற அன்பு. இந்த அன்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கிறது. அதை பெற்றுக்கொள்வோமா? சுதந்திரிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசுகிறீரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த செய்தி விழுந்து போன ஜனங்களுக்கு பிரயோஜனமாய், வஞ்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஆறுதலாய், ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தருடைய கிருபையானது வழிவிலகி போன அத்தனை பேரையும் திருப்பி கொண்டு வரட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி இரக்கமாயிருங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.